Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கடந்த சில நாட்களாகவே அநேக இஸ்லாமியர்கள் இயேசு கிறிஸ்து ஒரு முஸ்லீம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கான காரணத்தை கேட்டால், இயேசு கிறிஸ்து தலை குனிந்து ஜெபம் செய்தார், அதனால் அவர் ஒரு முஸ்லீம். இயேசு கிறிஸ்து தன்னைத்தானே இறைவனுக்கு அர்ப்பணித்தார், அதனால் அவர் ஒரு முஸ்லீம் என்று தவறான செய்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த காரணங்களின் அடிப்படையில் இயேசு கிறிஸ்து ஒரு முஸ்லீமா, இயேசு கிறிஸ்து முஸ்லீமா இல்லையா என்பதை பார்ப்பதற்கு முன்பாக சில பேசிக்கான இன்ஃபர்மேஷனை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு இஸ்லாமியரை கூப்பிட்டு இஸ்லாம் என்றால் என்ன, இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்லுங்கன்னு கேட்டா, இறைவனுக்கு தன்னை அர்ப்பணிப்பதுதான் இஸ்லாம் என்று சொல்லுவாங்க. அதே நேரத்துல முஸ்லீம் யார் என்று கேட்டால் என்ன சொல்லுவாங்க, அந்த இறைவனுக்கு தன்னை அர்ப்பணிப்பவர் தான் முஸ்லீம் என்று இஸ்லாமியர்கள் சொல்லுவாங்க. எந்த இறைவனுக்கு தன்னை அர்ப்பணிக்க வேண்டும்? எந்த இறைவனுக்கு வேண்டுமானாலும் தன்னை தானே அர்ப்பணிக்கலாமா? இஸ்லாமியர்கள் என்ன சொல்லுவாங்க, இல்ல, அல்லாவிற்கு தன்னை தான் அர்ப்பணிப்பவர் தான் முஸ்லீம் என்று சொல்லுவாங்க. அப்ப இயேசு கிறிஸ்து முஸ்லீமா? இயேசு கிறிஸ்து ஒருபோதும் அல்லாவிற்கு தன்னை தானே அர்ப்பணித்ததே இல்லையே. அப்ப இயேசு கிறிஸ்து எதன் அடிப்படையில முஸ்லீமாக இருக்க முடியும்? இந்த முஸ்லீம் என்ற வார்த்தை 7வது நூற்றாண்டிற்கு பிறகுதான் உபயோகப்படுத்தப்படுகிறது, அதாவது முகமதுவுக்கு பிறகுதான். ஆனா உடனே இஸ்லாமியர்கள் என்ன சொல்லுவாங்க, யோவான் 6ஆம் அதிகாரம் 38வது வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்க இயேசு கிறிஸ்து தன்னை அனுப்பினவர்களுடைய சித்தத்தை தான் செய்கிறார். அப்ப அனுப்பினுடைய சித்தத்தை செய்கிறதுனால இயேசு கிறிஸ்து ஒரு முஸ்லீம் என்று சொல்றாங்க. ஆனால் அதே யோவான் 6ஆம் அதிகாரம் 40வது வசனத்தை வாசிக்கும் பொழுது இந்த வசனத்துல இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார், கடைசி நாளில் நான் அவனை எழுப்புவேன், அதாவது கயாமத் நாள்ல நான் அவனை எழுப்புவேன் என்று சொல்லுகிறார். ஆனால் அதே நேரத்தில் நம்ம குரானை வாசிக்கும் பொழுது குரான் 23ஆம் அதிகாரம் 16வது வசனத்தின் அடிப்படையில் அல்லாஹ் என்ன சொல்லுகிறார், கயாமத் நாள்ல நான் அவனை எழுப்புவேன் என்று. அதாவது குரானின் அடிப்படையில அல்லாஹ் அவனை எழுப்புகிறார். பைபிள்ல இயேசு கிறிஸ்து கடைசி நாள்ல எழுப்புகிறார். அப்போ குரானின் அடிப்படையில அல்லாஹ் இறைவன் என்றால் பைபிளின் அடிப்படையில இயேசு கிறிஸ்து இறைவன் தானே. உடனே டாபிக்கை மாத்திருவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, மத்தேயு 26ஆம் அதிகாரம் 39வது வசனத்துல இயேசு கிறிஸ்து முகங்குப்புற விழுந்து ஜெபம் செய்கிறார். அப்படி செய்தாலே ஒரு முஸ்லீம் தானே, ஏன்னா முஸ்லீம் தானே அப்படி முகங்குப்புற விழுந்து ஜெபம் செய்யறாங்க, இதனால இயேசு கிறிஸ்து ஒரு முஸ்லீம் என்று சொல்வார்கள். மத்தேயு 26ஆம் அதிகாரம் 39வது வசனம் மட்டும் தான் இருக்குதா? அதை தொடர்ந்து வாசித்தாலே நமக்கு அநேக காரியங்கள் புரிந்துவிடும். இயேசு கிறிஸ்து அங்க என்ன சொல்லுகிறார், பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என்னுடைய சித்தம் அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது. சோ இந்த வசனத்தின் அடிப்படையில பிதாவின் சித்தம் என்ன? பிதாவின் சித்தம் இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரிப்பதுதான். அதாவது உலகத்தில் உள்ள எல்லா மக்களுடைய பாவங்களுக்காக இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரிப்பதுதான் பிதாவினுடைய சித்தம். இந்த வசனத்தின் அடிப்படையிலேயே இஸ்லாமியர்களுடைய பொய்யான கருத்து இங்க தகர்க்கப்படுகிறது. அதாவது இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரிக்கவில்லை என்று சொல்கிற இஸ்லாமியர்கள் இங்க பிதாவுடைய சித்தத்தை செய்கிறார். பிதாவுடைய சித்தம் என்ன? இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரிப்பதுதான். இஸ்லாமியர்கள் பைபிளிலிருந்து தங்களுக்கு தேவையான வசனங்களை எடுத்துக்கொள்வதில் கை சேர்ந்தவர்கள். அதாவது ஆங்கிலத்தில் இதை செரி பிக்கிங் என்று சொல்வார்கள். இங்கிருந்து ஒரு வசனம், இங்கிருந்து ஒரு வசனத்தை எடுத்து தங்களுக்கு தேவையான கோட்பாட்டை தயார் பண்ணிடுவாங்க. அது மட்டுமல்லாமல் இவர்கள் தாங்களும் குழம்பி மற்றவர்களையும் குழப்பதான் முயற்சி செய்யறாங்க.
முழு பைபிள்ல எந்த ஒரு நபரும் முஸ்லீமும் கிடையாது, முஸ்லீமை போல ஜெபித்ததும் கிடையாது. இயேசு கிறிஸ்து தன்னுடைய தலையை சாய்த்து ஜெபித்தார், அதனால் அவர் ஒரு முஸ்லீம் என்று சொல்லுகிற இஸ்லாமிய நண்பர்களே, இயேசு கிறிஸ்து நின்று ஜெபித்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து வானத்தை பார்த்து, அதாவது அண்ணாந்து பார்த்து இயேசு கிறிஸ்து ஜெபித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இயேசு கிறிஸ்து தங்களுடைய சீடர்களுக்கு எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று கூட கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதாவது பரலோகத்தில் இருக்கிற எங்களுடைய பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக என்று கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதே போல நீங்க அல்லாவை பார்த்து சொல்ல முடியுமா, பரலோகத்தில் இருக்கிற எங்களுடைய அல்லாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, இப்படி நீங்க சொல்ல முடியுமா? நீங்க அல்லாவை பிதா என்று சொல்லவே முடியாது. ஏனென்றால் நீங்கள் அல்லாவுடைய அடிமைதான். அல்லாஹ் யாருக்குமே பிதா கிடையாது. அது மட்டுமல்லாமல் இயேசு கிறிஸ்து ஒருபோதும் நீங்கள் ஜெபிக்கிற வண்ணமாக ஜெபித்ததே கிடையாது. நீங்க எப்படி ஜெபிப்பீங்க? காபாவை நோக்கி உட்காருவீங்க, காதுல ரெண்டு கையை வைப்பீங்க, முட்டிக்காலில் உங்களுடைய கையை வைப்பீங்க, கையை கட்டுவீங்க, கீழே உட்காருவீங்க, தலையை இந்த பக்கம் திருப்புவீங்க, தலையை அந்த பக்கம் திருப்புவீங்க, நேராக உட்காந்து நீங்க அரபியில பேசுவீங்க. ஸோ இயேசு கிறிஸ்து ஒருபோதும் இப்படி ஜெபித்ததே கிடையாது. அது மட்டுமல்லாமல் தங்களுடைய சீடர்களுக்கு நீங்கள் இப்படிதான் ஜெபிக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து இஸ்லாமியர்கள் ஜெபிக்கும் வண்ணமாக ஜெபிக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து சொல்லவே இல்லையே. அப்ப இயேசு கிறிஸ்து எதன் அடிப்படையில் முஸ்லீம் என்று நீங்க சொல்றீங்க? அது மட்டுமல்லாமல் 7வது நூற்றாண்டிற்கு முன்பாக இந்த விதமாக யாருமே ஜெபித்தது கிடையாது. இது எல்லாமே முகமதுவினால் உண்டாக்கப்பட்ட சடங்குகள். இதுல ஒரு காமெடியான விஷயம் என்னன்னா, இந்த சடங்குகள் குரான்லேயே கிடையாது. எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று குரான்லேயே கிடையாது. இது அல்லாஹ் போதித்த போதனை இல்லை, இது முகமது போதித்த போதனை. அதனால இயேசு கிறிஸ்து முஸ்லீமும் கிடையாது. இயேசு கிறிஸ்து தன்னைத்தானே அல்லாஹ்வுக்கு அர்ப்பணிக்கவும் இல்லை. இயேசு கிறிஸ்து அல்லாவை காட்டிலும் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வம். அவர் மட்டுமே உண்மையான தெய்வம்.